என்னம்மா குளிருது, இந்த வருஷம் சரியான குளிர் இருக்கும் போலயே. இதுல வேற மழை வருது புயல் வருதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. எங்கெங்கேயோ இருக்கிற புயல் இங்கே என்னத்துக்கு வருதுன்னு தெரியலையே.
அம்மா காஃபி ரெடியாம்மா?
என்னடி இது, பேய் கொட்டாவி விடுற மாதிரி கொட்டாவி விட்டுட்டு வர? என் நேரத்துக்கு என்ன வரேன்னு பாரு. பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணுங்கிற அறிவே இல்லையா? நேரத்தை பாத்தியா? அவ எங்க? அந்த சின்னமணி இன்னும் தூங்கிட்டு இருக்காங்களாக்கும். வந்துட்ட வந்துட்ட, அதுக்குள்ள என்னை ஏலம் போட ஆரம்பிச்சிருவ. ஒரு நாள் என்னை திட்டாட்டினா உன்னால நிம்மதியாவே இருக்க முடியாது. ஆமா, எனக்கு ஆசை வாரு, உங்களை எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்கணும்னு எனக்கு நேர்த்தி கடனு. இங்க நானே தொண்டை தண்ணிக்குள்ளேயே நெஞ்சு வெளியே கத்திட்டு இருக்கணும். அப்பதான் நீங்க எனிச்சே வருவீங்க. இன்னைக்கு என்னமோ அதிசயமா எனிச்சு வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்கீங்க. போங்க, போய் அங்கே காஃபி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் எடுத்து குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்சம் வாசல்லாம் கூட்டி விட்டு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு விடுங்கடி. வாசலை பார்க்க முடியல, என்னாலேயே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கே கையெல்லாம் வரைச்சு போகுதுடி. கொஞ்சம் போய் இருக்கிற 2-3 வேலையை பண்ணி போட்டு காலேஜுக்கு கிளம்பி போங்க.
அம்மா குளிராக இருக்குமா, இப்போ போய் பச்சை தண்ணியில் கையை போட்டு வாசலை கூட்டி வாசலை தெளித்து கோலம் போடுங்கிற. போம்மா, அதெல்லாம் முடியாது, சாயங்காலம் வேணால் பண்ணிக்கலாமா. இவ்வளோ காலையில் பண்ண சொல்லாதம்மா ப்ளீஸ்மா.
ஆமா, வெளியே பாத்தியா எப்படி பனி பெஞ்சிட்டு இருக்குன்னு. இதுல போய் எங்களை நீ இந்த வேலை அத்தனையும் பண்ண சொல்ற. உனக்கே கை வளைக்குதுன்னு எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? போ, என்னாலெல்லாம் இப்போ அதெல்லாம் போய் பண்ண முடியாது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் போய் வெது வெதுன்னு சுடுதண்ணியை வச்சு சுடுதண்ணியில் கையை போட்டு வாசல் தெளிச்சு விடு. அவ்வளோ ஒன்றும் குளிரல. போங்க போய் பண்ணுங்க. இன்னைக்கு தான் சீக்கிரமா நினச்சிட்டீங்கல்ல, மணி 5:45 தானே ஆகுது. போய் இந்த வேலையெல்லாம் பண்ணி போட்டு குளிச்சுட்டு காலேஜுக்கு கிளம்புங்க, சரியா? போகணுங்களா? போங்கடி. வெள்ளிக்கிழமை அதுமா வாசலை அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. அம்மாக்கு இன்னைக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு. அதனால இந்த வேலையை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு காலேஜுக்கு கிளம்பி போயிருங்கடி.
சரி சரி, கெஞ்சாத, நானே எல்லாத்தையும் பண்ணுறேன் போ.
ஐயோ என் தங்க பிள்ளைகளா. சரி, நான் கொஞ்சம் போய் அப்படியே ஹாலில் உட்கார்றேன். நீங்களும் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு காஃபி மக் அப்படியே கழுவி வச்சுட்டு வந்துருங்கடி. நான் கொஞ்ச நேரம் போய் உட்கார்றேன். ஆனாலும் டி சுஜி, நம்ம அம்மா சரியானதுடி.
ஏண்டி சனி அப்படி சொல்கிற? அம்மா பாவண்டி.
அடி போடி, பாரு எப்படியெல்லாம் பேசினா நம்ம கிட்ட வேலை நடக்கும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்படி கொஞ்சி கெஞ்சி பேசி காரியத்தை சாதிச்சுட்டு அவ பாட்டு ஜம்முன்னு உட்கார போயிட்டா பாத்தியா? இப்போ நாம தான் இந்த குளிரில் வெளியே போய் நின்று வாசலை கூட்டி தண்ணியை தெளிச்சு கோலத்தை போடணும்.
சரி விடுடி, நீயும் போய் கொஞ்ச நேரம் உட்காரு, இல்லைன்னா கொஞ்ச நேரம் போய் படு. மணி 6 தானே ஆகுது. நான் வேணா எல்லா வேலையும் பண்ணிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், உன்னை பார்க்கவும் பாவமாக தான் இருக்கு. நீ ஒருத்தியவே எத்தனைன்னு பண்ணுவ. நான் வேணா வாசலை பெருக்கி தரேன். நீ வந்துட்டு தண்ணியை தெளிச்சு கோலத்தை போடு. நான் உள்ள கோலத்துக்கு கலர் கொடுத்துட்றேன், சரியா?
அட போடி, இப்போல்லாம் கலர்லாம் கொடுத்துட்டு உட்கார முடியாது. அதெல்லாம் வேணால் சாயங்காலம் வந்து கலர் கொடுக்குற கலர் கோலம்லாம் போட்டுக்கலாம். இப்போ சும்மா ஒரு 8 புள்ளி கோலத்தை மட்டும் சும்மா சிம்பிளாக போட்டுட்டு வரேன், அது போதும்.
ஆமாண்டி, அதுவும் சரிதான். நீ சும்மா ஒரு 8 புள்ளி கோலத்தை மட்டும் போட்டுரு. சரி, காஃபி எடுத்துட்டு வா, நாமளும் போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
நீலகிரி கோவை எல்லாம் ரெட் அலர்ட்டாமே. ஐயா ஜாலி, புயல் வேற வரப்போகுதா, சூப்பரு. எப்படி ஒரு வாரம் ஸ்கூல்ல லீவ் விட்டுருவாங்க. நல்ல பெரிய மழையா குடுடா சாமி, நல்ல பெரிய புயலா வேணும். அப்போதான் ஒரு வாரம் 10 நாள் நல்லா ஜாலியா வீட்லயே இருக்க முடியும். ஸ்கூல் எல்லாம் லீவ் விடுவாங்க. ஒரு படிக்கிற டென்ஷன் இருக்காது, ஹோம்ஒர்க் டென்ஷன் இருக்காது. ஜாலியா வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கலாம். பா நம்ம இப்போ வேண்டுதலையும் கடவுள் கேட்டுட்டான் போலயே. நம்ம ஊருக்கு புயலும் இல்லை மழையும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா திடீர்னு புயல் மழையெல்லாம் வரப்போகுது. ஏ ஜாலி. ஏண்டா என்னத்துக்கு காலங்கத்தால தீ முன்னாடி உட்காந்து இப்படி கத்திட்டு இருக்க? நம்ம ஊருக்கு புயல் மழை எல்லாம் வரப்போகுதாமா. நீலகிரி கோவை எல்லாம் ரெட் அலர்ட் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஸ்கூல் எப்படி லீவா தான் இருக்குமா? நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகலாமா? போயிட்டு வர்றப்ப புயல் மழை வந்துருச்சுன்னா நான் பறந்துட்டேனா? உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் நான் மட்டும்தானே, அதனால நான் ஸ்கூலுக்கு போகல, சரியா? ஆ நல்லா இருக்குடா. மணியை பத்தியா 7:30 ஆயிடுச்சு. சூரியன் நல்லா சுள்ளுன்னு அடிக்குது. இன்னும் நியூஸ்ல கூட பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவுன்னெல்லாம் எதுவுமே போடலை. அதனால ஒழுங்கா எந்திரிச்சு போய் பல்லு விளக்கி குளிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பார்க்குறேன். இங்கே உட்காந்துட்டு சும்மா நினச்சி கட்டிட்டு இருந்தேன்னு வையேன், நீ புயல்ல பறக்குறியோ இல்லையோ, வீட்டில் உன்னை நான் பறந்து பறந்து அடிப்பேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஆளையும் பேச்சையும் பாரு, இவன் புயல்ல பறந்துருவானாமா. போடா டேய், சும்மா மச மச மசன்னு உட்காந்துட்டு இருக்காம மடார்னு எந்திரிச்சு போய் ஆக வேண்டிய வேலை பாரு போ. என்னது சூரியன் சுள்ளு நடிக்குதா? ஐயோ எங்கே பார்க்கலாம். ஐயோ ஆமா, இவ்வளோ நேரம் வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு இந்த சூரியன் எப்படி வந்துச்சு? வந்தது மட்டும் இல்லாம நல்லா பளிச்சுன்னு பல்ல காட்டி இளிச்ச மேனி தான் நின்றுட்டு இருக்கே. ச்சே, இன்னைக்கும் போச்சா? இந்த புயல் எப்போதான் வந்து நமக்கெல்லாம் ஸ்கூல் எப்போதான் லீவ் விடுவாங்களோ தெரியலையே.
என்ன மாப்பிள்ள, டீ சாப்பிட போலாமா?
ஏண்டா இப்பதானே ஆபீஸ்க்கே வந்தோம், வந்த உடனே டீ சாப்பிட போகணுமா?
ஆமா, ஆஃபீஸ் வந்தோடனே முதல்ல ஒரு டீயை போட்டாதான் அடுத்து வேலையே ஓடும்.
இல்லாட்டினாலும் ஒழுங்கா உட்காந்து நாள் பூரா ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சு கிழிச்சின மாதிரி தான் நீ பேசுற பேச்ச பாரு.
வேலை செய்யறனோ இல்லையோ அதெல்லாம் நீ பேசக்கூடாது. இப்போ டீ சாப்பிட்ற வரியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
வரலன்னா மட்டும் விடவா போற? வா போலாம்.
அப்புறம் என்னடா, நானும் பார்த்துட்டே இருக்க புது மாப்பிள்ளைக்கான எந்த ஒரு கலையுமே காணமே, ஏன் என்ன விஷயம்?
ஏண்டா என்ன கலை இல்லாம போச்சுங்கிற? நான் எப்பவும் போல நல்லாதான் இருக்கேன்.
இல்ல எந்த ஒரு ஃபோன் காலும் இல்லை, மிஸ்டு காலும் இல்லை, ஒரு மெசேஜும் இல்லை. என்ன பொண்ணுகிட்ட பேசுறியா இல்லையா?
இல்லடா, அவகிட்ட போனே இல்ல, பின்ன எப்படி பேச முடியும்? அவங்க அம்மா நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதனால தான் நாங்க பேசுறதே இல்ல.
அடச்சே, நீ எல்லாம் ஒரு ஆளாடா. பேச முடிஞ்சாலும் முடியாட்டினாலும் சும்மா அப்படி இப்படின்னு வெளியே வெளியே போய் பார்க்க வேண்டியது தானே. இல்லை அவங்க வீட்டு பக்கமா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வர வேண்டியது தானே. இதெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துட்டா இருப்பாங்க? நீயா பண்ணணும்.
என்னது உங்க வீட்டு பக்கமாவா?
நீ கேக்குறத பார்த்தா அவங்க இருக்கிற அந்த ரோட்டு பக்கமா கூட நீ போயிருக்க மாட்ட போலயே. ஐயய்ய, உன்னெல்லாம் வச்சுட்டு பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட போகுதோ தெரியலையே.
டேய் சும்மா இருடா, நீ வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு. எனக்கு மட்டும் அவகிட்ட பேசணும் பார்க்கணும்னு சொல்லி ஆசையா இருக்காதா? எனக்கும் ஆசையெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா என்ன பண்றது, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையுமே அமையவே இல்லையே. நாங்க வந்துட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு தான், அதுவும் எங்க அண்ணா அண்ணி கூட போய் பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு பின்ன பொக்கே எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அவளை பார்க்கவே இல்லை.
அப்படி சொல்லு. இப்ப என்ன உனக்கு அவங்கள பார்க்கணும் அவ்வளோதானே? விடு, நண்பன் இருக்க பயமேன். வா, நம்ம இப்பவே பைக் எடுத்துட்டு போய் ஒரு ரவுண்ட் அப்படியே அவங்க வீட்டு பக்கத்துல போய் நின்று ஹாரனை கீ கீ அமுத்தி விட்டு ஒரு எட்டு பார்த்து போட்டு வரல வா.
இப்பவா? இப்போ எனக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கேடா, வேணா ஈவினிங் போலாமா?
டேய், நீயும் எப்போ எப்போ தாண்டா காத்துட்டு இருக்க. கூட்டிட்டு போக ஒரு ஆளு மட்டும் துணைக்கு கிடைச்ச உடனே தைரியம் பாரு எப்படி பொங்கி பெருகுதுன்னு.
நீ வேற சும்மா இருடா.
வா வா, அவங்க ஏரியா பக்கம் போனா அப்படியே எனக்கும் ஏதாவது பொண்ணு கிண்ணு மாட்டுதான்னு பார்க்கலாம். எங்க அப்பா அம்மாவும் இன்னும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச பாடு இல்ல. என் கூட படிச்சவனுங்க வேலை செய்யறவங்க எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆக போகுது. கல்யாணமாகி ஒரு குழந்தையே இருக்கிறவங்க கூட இருக்காங்க. ஆனா எனக்கு இன்னி ஒரு கல்யாணம் பண்ணி வச்ச பாடு இல்ல. அப்படியே அந்த ஏரியா பக்கமா போய் எனக்கும் ஏதாவது பொண்ணு மாட்டுதான்னு பார்க்கலாம் வா.
அதான பார்த்தேன், எலி ஏன்டா அம்மனம்மா ஓடுதுன்னு நினைச்சேன். கடைசியில இதான விஷயம். டேய் கொஞ்சம் சும்மா இருடா, நீ ஏதாவது வம்பை இழுத்து விட்டுட்டு போயிடாதடா. பின்ன அங்க என்ற இமேஜ் டேமேஜ் ஆயிரும். நான் வேற இனிமேல் தான் அந்த ஏரியாவுக்கு மாப்பிள்ளையாவே போக போறேன். அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ற இமேஜை டேமேஜ் பண்ணி விட்டுறாதடா மாப்பிள்ள.
விடு விடு, பார்த்துக்கலாம். ஏக்கா ஏக்கா கேட்டிங்களா? இங்க எல்லாம் ரெட் அலர்ட் விட்டுருக்காங்களாமா. சரியான புயலும் மழையுமா வரப்போகுதாமா. அதனால எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள கம்முன்னு கமுக்கமா உட்காந்துக்கோங்கக்கோ. அப்பதான் தப்பிக்க முடியும். இல்லாட்டினா அவ்வளோதான்.
நீ வேற red alert, blue alert, green alert, orange அலர்ட்னு இப்படி எந்த அலர்ட் வந்தாலும் நம்ம லட்சுமி அக்காவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோ. என்ன லட்சுமி, உன்னை இப்படி ஓட்டிட்டு இருக்காங்க, நீ எதுவும் கண்டும் காணாம நின்னுட்டு இருக்க, என்ன ஏதுன்னு புடிச்சு கேளு.
கோமதி அக்கா, நீங்க ஒழுங்கா என்ன? உங்களுக்கு தான், நீங்க தான் ரொம்ப பத்திரமா இருக்கணும். அடிக்கிற புயல் காத்துல அந்த புயல் உங்களை இழுத்து புடிச்சு சுருட்டி மடக்கி வாயில போட்டு அம்மு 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 வெத்தலை மாதிரி மென்னு போட்டு போயிரும், பார்த்துக்கோங்க. அதனால வீட்டை விட்டு வெளியவே வராம வீட்டுக்குள்ள நல்லா பத்திரமா இருந்துக்கோங்க.
கோமதி, இவர்களை கிண்டல் பண்றதை வச்சு பெருசா எடுத்துக்காத கோமதி, லேசா விடு. இவள்க என்னத்தையோ பேசி சிரிச்சுட்டு போறாள்க. இவளுக்கு என்ன இன்னைக்கா நேத்துக்கா பேசி சிரிக்கிறாள்க? எப்ப பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒண்ணு சொல்லி இவள்க பாட்டுக்கு பேசிட்டு சிரிச்சுட்டே இருப்பாள்க. இவர்களை பைத்தியக்காரிக கோமதி, விடு விடு. ஆமா ஆமா, ஒன்னும் சொல்லாம இருந்தா கூட அந்த மழை பேசாம வந்துட்டு போயிரும். இவங்க எப்போ ரெட் அலர்ட் ப்ளூ அலர்ட்னு சொல்றாங்களோ அப்போ ஒரு பொட்டு மழை வர மாட்டேங்குது. இவர்களும் இவர்கள் பேச்சும். ஏன் கோமதிக்கா, நாங்களா வானத்தை பார்த்து அலசி ஆராய்ஞ்சி எப்ப மழை வரும் எப்ப புயல் வரும்னு சொல்றோம்? அந்த டிவியில சொல்றாங்க, அதை பார்த்துட்டு வந்து நாங்க சொல்றோம். இதுல என்ன இருக்கு? என்னமோ நாங்க சொன்னனால மழை வரலங்கிற மாதிரி பேசுறீங்க. சரியான லூசு தான் நீங்க. அதானே என்ன நொதானே? ஏ ஜால்ரா, பேசாம கம்முன்னு இருந்துரு. ஏதாவது பேசுன வாயை கிழிச்சு தெச்சு புட்டுரும் பார்த்துக்கோ.
ஏன் கோமதி மேடம் என்னத்துக்கு இங்க இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? அவ வாயை அங்க கிழிச்சு தைக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? நல்லா இருக்கிற வாயை கிழிச்சு மறுபடியும் தெப்பாங்களாமா? ஐயோ ஐயோ, என்ன லூசுத்தனமான பேச்சு பாத்தீங்களா?
ஆமா, இங்க நாங்கெல்லாம் லூசு தாண்டி, நீங்கெல்லாம் நல்லா வியாக்கியானமா தான் பொழைக்கிறீங்க. போங்க போங்க. பெரிய பொண்ணு, அந்த அக்காவை விடு, வா நம்ம போய் பொறி வாங்கிட்டு வரலாம். நல்லா புயல் காத்துல உட்காந்து பொரிய சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. வா நாம கடை வரைக்கும் போய் பொறி, கடலை, மிச்சரு எல்லாமே வாங்கிட்டு வந்து புயல் காத்து அடிக்கிறத வெளியே உட்காந்து ஜாலியா பார்த்து ரசிக்கலாம். ஏண்டி பைத்தியங்களா, அவ அவ மழை புயல் வர போறாங்கிறான், நீங்க என்னமோ செகண்ட் ஷோ படத்துக்கு போற மாதிரி அங்க உட்காந்து பாப்கார்ன் தின்னுட்டே படத்தை பாக்குற மாதிரி பொரிய தின்னுட்டே புயலை பாக்குறாங்கிறீங்க. பைத்தியக்காரிகளாடி நீங்க. லட்சுமிக்கா சும்மா இருங்க, உங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அதெல்லாம் ரசனை இருக்கிறவங்கள தான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டே புயலை காத்த மழையை எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அப்பதான் வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இருக்கும். ஆமா உமா, கரெக்டா சொன்னேன். இந்த லட்சுமி அக்கா கோமதி அக்கா வச்சுட்டு ஒன்னத்துக்கு பிரயோஜனம் இல்ல, சரியான ரசனை கெட்ட ஜென்மங்க. நீ வா, நாம எல்லாரும் போய் பொரிய வாங்கிட்டு வந்து லட்சுமி அக்கா வீட்டு வாசல்ல உட்காந்து புயல் காத்து வந்தா பார்த்து ரசிக்கலாம். லட்சுமி விட்டுரு, இவர்களெல்லாம் திருத்த முடியாது. என்னத்தையே தின்னு என்னத்தையே பார்த்து எக்கட கெட்டு சாவுறாள்க. நமக்கு என்ன, இவர்களுக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும். அதுவும் பாத்தியா, புயல் காத்துல பொரிய திங்க போறாள்களாமா. ஆளையும் மூஞ்சியும் பாரு, புயல் காத்துக்கு பொரியெல்லாம் பறந்துரும். இவர்கள் என்னத்தை திம்பாள்க? கழுத மாதிரி வெறும் பேப்பரைத்தான் தின்னுட்டு அலையணும். விட்டுரு, எக்கட கெட்டு தொலைறாள்க. நமக்கு என்ன, நாம சொன்னா நம்மள ரசனை கெட்டாள்கன்னு சொல்லுவாளுக, பைத்தியக்காரிகன்னு சொல்லுவாளுக. நமக்கு என்னம்மா, விடு.
கோபப்படாதீங்க கோமதி மேடம். நாங்க ஏதாவது உண்மையை சொன்னா மட்டும் உங்களுக்கு பொஸ்கு பொஸ்குன்னு கோபம் வருது. ஆனாலும் ஆளுக்கு ஏற்ற சைஸ்ல கோபம் இருக்கணும். உங்களுக்கு வர்ற கோவம்லாம் உங்க சைஸையும் மீறி வருதே, அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏனுங்க லட்சுமிக்கா, நீங்களே நியாயமா சொல்லுங்கக்கா. நம்ம ஊருக்கு புயல் காத்து அப்படிங்கிறதெல்லாம் என்ன எப்பவுமேவா வருது? எப்பாவது வருது. எப்போவோ ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததாமா, அதுக்கப்புறம் இப்போதான் வரப்போகுதாமா. அதை நாம என்ஜாய் பண்ணணும் இல்லையாக்கா? அதை நம்ம கொண்டாடணும், என்ஜாய் பண்ணணும், அதை ரசிக்கணும். அதை விட்டு போட்டு சும்மா என்னத்தையாவது பேசிட்டு இருந்தோம்னா வேலைக்காகுமாக்கா? வாங்கக்கா நாம போகலாம்.
வாங்கடி வாங்க, உங்களெல்லாம் வச்சுட்டு என்னத்த பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. வாங்க வந்து தொலைங்க வாங்க. லட்சுமி அக்கா வாங்க வாங்க, இங்க இடம் இருக்கு, இங்க வந்து உட்காந்துக்கோங்க. என் பக்கத்துல பாருங்க எவ்வளவு இடம் இருக்கு.
ஆமா லட்சுமி அக்கா, நீங்க அங்க உட்காந்துக்கோங்க. கோமதி அக்கா வேணா நான் என் மடியில உட்கார வச்சுக்கிறேன். வாங்க எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து புயல் மழை காத்துன்னு வரப்போகுதா ஒட்டுக்கா பொரிய சாப்பிட்டுட்டே உட்காந்து ரசிக்கலாம் வாங்க.
ஆமா ஆமா, லட்சுமி அக்காவை மடியில உட்கார வச்சா கால்ல இருந்து மேல ஹார்ட்டுக்கு பின்ன ரத்தமே ஓடாதுப்பா. அது கோமதி அக்காவையாவது மடியில உட்கார வச்சுக்கலாம். வாங்க கோமதி அக்கா வந்து மடியில உட்காந்துக்கோங்க. ஏன்னா மழை வர்றப்போ கீழே உட்காந்தோம்னா சேறு சகதி மண்ணுமா ஆயிரும், பின்ன துணியெல்லாம் நாஸ்தி ஆயிரும் இல்லையா? வாங்க உட்காருங்க. வேண்டாங்கடியாத்தா, நீங்களே உட்காருங்க. நீங்களே இப்படி உட்காந்து மழை காத்து புயலுன்னு வர்றப்போ உட்காந்து ரசிங்க. நான் உள்ள போயிட்டு உள்ள இருந்தே பார்த்து ரசிக்கிறேன்.
சரிங்க லட்சுமி அக்கா, பாருங்க உள்ள போறது தான் போறீங்க. மணியும் 3-4 ஆயிடுச்சு. வர்றப்போ அப்படியே சூடா டீயோ காஃபியோ போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா. அப்படியே சூடாக பஜ்ஜி கிஜ்ஜி இருந்தாலும் போட்டு எடுத்துட்டு வாங்க, நல்லா இருக்கும். கிளைமேட் வேற கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கு பாத்தீங்களா? அதனால இதெல்லாம் தின்னா நல்லா பிரிஸ்கா புத்துணர்ச்சியா இருக்கும்க்கா.
சரிடி, இருங்க பண்ணி எடுத்துட்டு வரேன். லட்சுமி இரு, நானும் வரேன். இந்த பைத்தியங்க கிட்ட என்னை தனியா விட்டுட்டு போகாத, இரு. பெரிய பொண்ணு, இன்னைக்கு புயல் அடிக்கிறத நாம இப்படி உட்கார்ந்து ரசிக்கிறத என்ஜாய் பண்றத நல்லா போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து இன்னைக்கு ஃபுல்லா பாட்டு கீட்டெல்லாம் செட் பண்ணி எடிட் பண்ணி அதைத்தான் நாம இன்னைக்கு ஸ்டேட்டஸாவே வைக்கிறோம், ஓகேவா? அதை பார்த்து எல்லாரும் பொறாமப்படணும். ச்சே, இவங்க வாழ்க்கையை எப்படி ரசிச்சு வாழ்றாங்க, இயற்கையை எப்படி ரசிச்சு என்ஜாய் பண்றாங்கன்னு சொல்லி எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படணும், நம்மளை பார்த்து கத்துக்கணும், சரியா? அந்த மாதிரி இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறோம். ஆமாங்க்கா, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்குன்னு நம்ம வீடியோஸ் தான் போட்டு நம்ம trend ஆக்கணும், சரிங்களா?
அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு. இரு, புயல் மட்டும் வரட்டும். இன்னைக்கு பாரு என்னமா புயலையே வளைச்சு வளைச்சு போட்டோ வீடியோ எடுக்கிறேன்னு. நண்பர்களே, நீங்களும் எங்களை மாதிரியே இயற்கையை ரசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக்கை போட்டவங்கலாம் அப்படியே கமெண்ட்ல ஒரு ஹார்ட்டினை போட்டுருங்க, சரியா? அப்போ நான் வரட்டா? பாய்.